ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் மருதாளம் கூட்டு சாலை பகுதியில் அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலில் பணியாற்றிய தேசிய ஜனநாயக கூட்டணி நிர்வாகிகள் பொறுப்பாளர்களுக்கு நன்றி தெரிவிப்பு கூட்டம் மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் வழக்கறிஞர் பாலு அவர்கள் கலந்து கொண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஜனநாயக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் சிறப்பாக பணியாற்றினார்கள். தன்னை வெற்றி பெற செய்ய சுட்டெரிக்கும் வெயில் கூட பொருட்படுத்தாமல் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்த அனைத்து கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள், ஒன்றிய நகர பேரூர் மற்றும் கிளை பொறுப்பாளர்கள் வரை ஒவ்வொருவருக்கும் தனது நன்றியை தெரிவிக்கிறேன் என தெரிவித்தார். மேலும் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி ஏற்றவுடன் நமது தொகுதி வளர்ச்சிக்காக பாடுபடுவேன். தேர்தலில் கொடுத்த வேலைவாய்ப்பு ஏற்படுத்துதல், சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தி வரும் இரண்டு லட்சம் டன் குரோமிய கழிவுகளை அகற்றுதல், நீர்நிலை மேம்படுத்தும் விதமாக பாலாறு பொன்னையாறு பகுதிகளில் தடுப்பணை கட்ட நடவடிக்கை எடுப்பேன். மருத்துவக் கல்லூரி, வேளாண் கல்லூரி, சட்டக் கல்லூரி அமைக்க தீவிர முயற்சி எடுப்பேன் என அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற உழைப்பேன் என தெரிவித்தார்.
இது முழுக்க முழுக்க உங்களுடைய உழைப்பை, உங்களுடைய தியாகத்தை, உங்களுடைய அர்ப்பணிப்பை இந்த இயக்கம் வெற்றி பெற கடுமையாக உழைத்ததற்காக உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதிலிருந்து வரவேற்பு கொடுத்தவர்கள், என்னோடு அருகிலே இருந்து பணியாற்றியவர்கள், இவருடைய உழைப்பை நான் நேராக பார்த்திருக்கிறேன். ஆனால் நான் ஏதோ ஒரு இடத்தில் இருப்பேன். ஆனால் இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும், நான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக உழைத்த நமது கூட்டணி கட்சியினுடைய நண்பர்கள், என் கண்ணுக்கு தெரியாதவர்களுடைய அந்த உழைப்பை நான் நன்றியோடு இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கின்றேன். ஒரு அற்புதமான ஒரு தேர்தல் பணியாற்றியதாக எனக்கு ஒரு மகிழ்ச்சி. இந்த தேர்தலை பொறுத்தவரையில் மனநிறைவோடு இந்த தேர்தலை நாம் சந்தித்திருக்கிறோம். எந்த விதமான சுணக்கமும் இல்லாமல், சஞ்சலமும் இல்லாமல் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்ற மன உறுதியோடு துவக்கத்திலிருந்து கடைசி வரை பணியாற்றியிருக்கிறோம். இதற்காக உழைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும், அனைத்து பொறுப்பாளர்கள், இயக்கத்தினுடைய தோழர்கள், பல்வேறு நமது இந்த வெற்றிக்கு கூட்டணியில் இல்லாதவர்கள், மற்ற பொதுமக்கள், இவர்களெல்லாம் கொடுத்த ஒத்துழைப்பு, ஆதரவு, அதற்கு நாம் எத்தனை நன்றி சொன்னாலும் அது போதுமானதல்ல. அதே போன்று பத்திரிகையாளர்கள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரவேற்பு, பெரும் பணம் படைத்தவர்கள் கூட அப்படி ஒரு வரவேற்பை, அப்படி ஒரு இதுவை கொடுக்கவில்லை, அதை செய்திருக்கிறார்கள். அதற்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிய நேரத்தில் நான் நிறைய பேசணும், ஆனால் அதற்கு இது நேரம் அல்ல. வெற்றி விழாவில் ஜூன் நாலாம் தேதி வெற்றி பெற்றதற்கு பிறகு நாம் எல்லோரும் மிக சிறப்பாக இதை நடத்த இருக்கிறோம். அடுத்து டெல்லிக்கு செல்லுகின்ற பொழுது அண்ணன் சொன்னதை போன்று சிறப்பு விமானத்தில் எல்லோரும் செல்லுகிறோம். டெல்லியில் இருக்கக்கூடிய ராஜ்பாத்தில் அந்த ஒட்டுமொத்த ராஜ்பாட்டையும் நமது அரக்கோணம் ராணிப்பேட்டையினுடைய அத்தனை கூட்டணி கட்சி பொறுப்பாளர்களும் அங்கே நிற்கிறார்கள் என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவல். இன்றைக்கு கூட நான் காலையில் இருக்கக்கூடிய அந்த குரோமிய கழிவு வந்திருக்கிறேன். ஜெயிச்ச பிறகுதான் வேலை செய்யணுங்கிறது கிடையாது. தேர்தல் முடிவுக்கு வருவதற்கு முன்பாகவே நாம் என்ன வாக்குறுதிகளை கொடுத்தோம் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கான பணிகளை இன்றே நான் துவக்கி இருக்கிறேன் என்பதை உங்களுக்கு நான் அன்போடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அருமை கூட்டணி கட்சி தோழர்களே, தலைவர்களே, இங்கே கூடியிருக்கக்கூடிய அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் இந்த தேர்தலின் போது வேட்பாளராக நான் உங்களுடைய மனம் புண்படக்கூடிய வகையில், உங்களுக்கு ஏதாவது மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நான் செயல்பட்டிருந்தால் அதற்காக இந்த நேரத்தில் உங்கள் அனைவரிடத்திலும் என்னுடைய மன்னிப்பை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று எனது சார்பாக இங்கே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள் நம்முடைய தொண்டர்களிடத்தில், இயக்கத்தினிடத்தில் நடந்து கொண்ட விதத்தில் உங்களுக்கு ஏதாவது மனத்திற்கு வலியூட்டக்கூடிய வகையில் ஏதாவது நடந்திருந்தால் அதற்கும் எனது மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன்.